ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இளங்குமண இளங்குமரனார் தமிழ் வளம் அப்படின்னு ஒரு புக் இருக்கு இல்லைங்களா? இது நம்ம ரீசெண்டா வந்து இந்த Group four முடிஞ்சோடனே இந்த புக் வந்து வைரலா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்துச்சு. ஏன்னா எல்லாம் சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த புக்ல இருந்து தான் கேட்டிருந்தாங்க. இப்போ லாஸ்ட் டைம் குரூப் டூல கூட நம் நமக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அது கூட்டல் அன்று. ஒரு சில பேர் வந்து அது வன்றுன்னு போட்டிருப்போம். ஒரு சில பேர் இந்த புக்கு படிச்சவங்க அதான்று அப்படின்னு போட்டிருப்போம் இல்லையா? சோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல நிறைய பிரித்து எழுதுக இருக்கு. நிறையனா நிறையெல்லாம் கிடையாது. புக்கோட பேஜஸ் வந்து ஐநூத்தி ஐம்பத்தி மூணு. பட் இதுல இருக்க பிரித்து எழுதுக கண்டென்ட் வந்து ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. ஸோ அவங்க வந்து இதுல இருக்க பிரித்து எழுதுகளை இருக்க இலக்கணம் யாருமே கேட்கவே இல்லை. ஜஸ்ட் அந்த வேர்டு கொடுத்து பிரித்து எழுதுக சொல்றாங்க, இல்லைன்னா சேர்த்து எழுதுக சொல்றாங்க. ஸோ இதுல இருக்கிறதே கொஞ்சம் வேர்ட்ஸ் தான். அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். மொத்தமா ஐநூத்தி ஐம்பத்தி மூணு பேஜ் எப்படா படிக்கிறது அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. கம்மியா தான் இருக்கும். பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக எழுத்து இலக்கணத்துல தான் இருக்கும். வாங்க ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அகம் கூட்டல் செவி அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை அஞ்செவி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அகம் கூட்டல் கை அப்படின்னா அங்கை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? எக்ஸாம்பிளையும் இவங்க நிறைய நமக்கு கொடுத்துருப்பாங்க செய்யுள் வரி மாதிரி. அஞ்செவி நிறைய அங்கையுள் நெல்லி, அந்த மாதிரி ஒரு செய்யுள் வரியில இடம்பெற்ற வேர்டு தான் இது. அப்ப அகம் கூட்டல் கை அப்படின்னா நம்ம என்னன்னு எழுதுவோம்னா, நம்ம நார்மலா எப்படி எழுதுவோம் பிரித்து எழுதுக இல்ல சொல்லுங்க, அகங்கை அப்படின்னு எழுதுவோம். அகம் கூட்டல் செவின்றத அகஞ்செவின்னு எழுதுவோம். சோ அப்படி அப்படி நம்ம கெஸ் பண்ணோம் அப்படின்னா அது தப்பு. சோ இங்க எப்படி இருக்கு அப்படின்னா அகம் கூட்டல் செவி அஞ்செவி, அகம் கூட்டல் கை அங்கை. இதோட இலக்கணம்லாம் நான் சொன்னேன் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் சொன்னேன்னா ரொம்பவே லேட் ஆகும். ஸோ ஜஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நீங்க ஜஸ்ட் ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் நீங்க இதை படிச்சீங்கனாலே உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அகம் கூட்டல் செவி நம்ம படிச்சோமே அஞ்செவி தான் வரும் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ அப்ப பாத்துக்கலாம். ஆஹ் அகம் கூட்டல் கை அங்கை. சோ அப்ப கான்செப்ட் பாத்துங்க. அகம் கூட்டல் செவி அப்படின்னா அஞ்செவி. ஓகேங்களா? அகம் கூட்டல் கை அப்படின்னா அங்கை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதோட விதி எல்லாமே இங்க கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க விதி வந்து படிச்சுக்கோங்க. அகம் கூட்டல் தன் அந்தன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதான் அந்தனர், அருளாளர், இந்த மாதிரி மீனிங்லாம் வரும்னு சொல்றாங்க. அகம் கூட்டல் கண் அகங்கன் அப்படின்னு நம்ம படிப்போமா? அங்கனர் அப்படின்னு இங்க வருது பாருங்க. அங்கனர்னா சிவபெருமான் அப்படின்னு அர்த்தமா? சோ அந்த மாதிரிதான். நெக்ஸ்ட் வாங்க, ஆஹ் இங்க இருக்கு பாருங்க. இதுதான் வந்து குரூப் டூல கேட்ட கொஸ்டின். அது கூட்டல் அன்று அதான்று. ஓகேங்களா? சோ ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இதோட விதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆஹ் அது முன்பு அது முன் வரும் அன்று ஆன்றாம் தூக்கின் அப்படிங்கறதான் வந்து விதி போல. ஓகேங்களா? சோ அப்ப அந்த விதிப்படி நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்துக்கும் பாத்துட்டு வரணும். சோ ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, அது கூட்டல் அன்று அப்படின்னா அதான்று அப்படின்ட்டு. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தான் இருக்கும், அங்கங்கதான் ஒரு சில பேஜஸ் மட்டும்தான் இருக்கும் பிரித்து எழுதுக. மத்தபடி வந்து இலக்கணம் தான் நிறைய கொடுத்துருக்காங்க. ஆஹ் இங்க பாருங்க, ஆறு கூட்டல் தலை அப்படிங்கிறத ஆறுதலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் எஃகு கூட்டல் பெரிது எஃகு பெரிது. ஓகேங்களா? சோ இதெல்லாம் வந்து இயல்பா புணர்ந்திருக்கு, இயல்பு புணர்ச்சின்னு சொல்றாங்கல்ல அந்த மாதிரி. வரகு கூட்டல் சிறிது வரகு சிறிது, வந்து கூட்டல் தந்தான் வந்து தந்தான், எய்து கூட்டல் பொருள் எய்து பொருள், அந்த மாதிரி வந்து இயல்பாவே புணர்ச்சி புணர்ந்திருக்கு. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அழன் கூட்டல் குடம் அழக்குடம். ஓகேங்களா? அழன் கூட்டல் குடம். ஃபர்ஸ்ட் என்ன பாத்தீங்கன்னா இன்னன்ற இன்ன போயிருக்கு. அதுக்கப்புறமா வந்து அழ, அப்புறம் இங்க கூ இக்கு கூட்டல் ஊ இருக்குறதுனால அதோட இன எழுத்த அப்படி வந்து முன்னாடி வந்திருக்கு. அப்ப வந்து அழக்குடம். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஆஹ் இங்க பாருங்க, இது நமக்கு தெரியும். கல் கூட்டல் தீது கக்ரீது, முள் கூட்டல் தீது முக்தீது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா வல்லின லா வந்துச்சுன்னா லாலே வந்து ரெண்டு லா இருக்கு இல்லைங்களா? இந்த லா வந்துச்சுன்னா இந்த ரா வரும். அதெல்லாம் வந்து பாத்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கல் கூட்டல் தீது கக்ரீது, முள் கூட்டல் தீது முக்தீது, அதெல்லாம் வந்து பாத்துக்கோங்க. எந்த இல்லு வந்துச்சுன்னா ரா வரும், எந்த இல்லு வந்துச்சுன்னா டா வரும் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா புலி கூட்டல் சிறிது புலி சிறிது, மார்கழி கூட்டல் திங்கள் மார்கழி திங்கள், கடி கூட்டல் கமலம் கடி கமலம். ஆக்சுவலா மோஸ்ட்லி வந்து இந்த உரி சொற்றொடர்லாம் இருக்கு இல்லைங்களா, சால உருதவ நனி கூர்கழி, அந்த வேர்ட்லாம் வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வல்லினம் வந்து மிகாது. ஓகேங்களா? சோ இதுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கடி கமலம்னு சொல்லலாமா கடி கமலம்னு சொல்லலாமா, அதை மட்டும் பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மண் கூட்டல் பெரிது மண் பெரிது, சாத்தன் கூட்டல் தந்தை அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம என்ன எழுதுவோம்னா சாத்தன் தந்தை அப்படின்னு எழுதுவோம். அப்படி இல்லாம சாத்தந்தை அப்படின்னு வரணுமா. கொற்றன் கூட்டல் தந்தை கொற்றந்தை. ஓகேங்களா? கொற்றந்தை கொற்றந்தை. ஓகேங்களா? அதை பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? என்ன இருக்கு? உம் கிளி கூட்டல் அழகு கிளி அழகு, தீ கூட்டல் எரிந்தது தீ எரிந்தது, மலை கூட்டல் அழகிது மலை அழகிது, பல கூட்டல் அணி பலவணி, பலா கூட்டல் இலை பலாவிலை. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியாவே புணர்ந்திருக்கு, பார்த்தாலே தெரியும், அப்படியே புணர்ந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திரு கூட்டல் அடி திருவடி, பூ கூட்டல் அரும்பு பூ அரும்பு, நோ கூட்டல் அழகிது நொவ்வழகிது, கோ கூட்டல் அழகிது கோ அழகு, கவு கூட்டல் அழகு கவ்வழகு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் என்னது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு, அந்த விதிப்படிதான் எல்லாமே இருந்திருக்கு. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஆஹ் ஊன் கூட்டல் தீமை ஊன்றீமை, ரீ வருது பாருங்க. ஊன் கூட்டல் பெருமை ஊன் பெருமை. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஏ கூட்டல் அணி எவ்வணி நமக்கு தெரியும். ஏ கூட்டல் குதிரை எக்குதிரை, ஏ கூட்டல் நாடு என் நாடு, கூட்டல் யானை அப்படின்னு வரும்போது எய்யானை போட்டக்கூடாது, எவ்யானைன்னு வரணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எகின் கூட்டல் சிறை. அப்படியே இது வந்து எகின் கூட்டல் சிறை. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? எகின் என்பதற்கான சிறப்பு விதி. அன்னப்பறவையின் பெயராகிய எகின் என்னும் சொல் அஹ் அல்வழியில் இயல்பாதலேயன்றி வேற்றுமை புணர்ச்சியிலும் வல்லினம் வர இறுதி நகரம் இயல்பாதலும் இருவழியிலும் அகரசாரிகை பொருந்த வல் வல்லெழுத்தாகவும் அதற்கு இனமான மெல்லெழுத்தாகவும் மிகுதலும் விதியாகும். இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா எகின் கூட்டல் சிறை எகின் சிறை. ஓகேவா? எகின் கூட்டல் தலை எகின் தலையா. ஆனா எகின் கூட்டல் புல் எப்படி சொல்றாங்க? எகின புல், எகின புல் அப்படின்னு சொல்றாங்க. இது கரெக்டா கான்செப்ட் பாத்துக்கோங்க. எகின் கூட்டல் சிறை எகின் சிறை, எகின் கூட்டல் தலை எகின் தலை, எகின் கூட்டல் புல் எகின புல் எகினம் புல் அப்படின்னு வந்து. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இது பாருங்க, எட்டு கூட்டல் ஆயிரம். நானும் தான் எட்டாயிரம்னு போட்டு வந்திருப்பேன். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா எட்டு கூட்டல் ஆயிரம் எண்ணாயிரமா. எட்டு கூட்டல் கழிஞ்சு அப்படின்னா எண் கழிஞ்சு. ஓகேங்களா? எண்ணு எத்தனை சுழின்னு பாத்துக்கோங்க. எட்டு கூட்டல் வகை எண் வகை, எட்டு கூட்டல் நாழி எண் நாழி. ஓகேங்களா? அதெல்லாம் கரெக்டா பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்து கூட்டல் ஒன்று பத் பதினொன்று. ஓகேங்களா? பத்து கூட்டல் ஒன்று பதினொன்று, பத்து கூட்டல் இரண்டு பதி பன்னிரெண்டு, பத்து கூட்டல் மூன்று பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து அப்படியே வருது பாருங்க வரிசையா, பதினாறு, பதினேழு, பதினெட்டு. ஓகேங்களா? சோ இதெல்லாமே நார்மலா நம்ம படிக்கிற மாதிரிதான் இருக்கு. பத்து கூட்டல் கழஞ் கழிஞ்சி கழஞ்சி அப்படின்னா பதின் கழஞ்சி, பத்து கூட்டல் தொடி அப்படின்னா பதின்ரொடி, பத்து கூட்டல் பழம்னா பதின் பழம், பதின் களம், பதின் பானை, பதின்னு வருது பாருங்க பத்துன்னு வந்துருச்சு அப்படின்னா. ஏன்னா நம்ம பத்து கூட்டல் ஒன்று பதின் பதின் ஒன்று அப்படின்னு வருது இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த கான்செப்ட்ல தான் வருதுங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன இருக்கு நெக்ஸ்ட்? எண் கூட்டல் பகை, எண் பகைன்னு சொல்லலாம், எற்பகை அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று கூட்டல் கால் அப்படின்றத இது வந்து ஏ எனும் சாரியை பெறும் அளவு பெயர்கள். ஓகேங்களா? ஒன்று கூட்டல் கால்னா ஒன்றே கால், ஒன்னே கால் நம்ம படிப்போம் நார்மலா ஒன்னே கால் டைம் அப்படின்னா மூணே காலு, மூணே முக்கா ஏ வருது இல்லைங்களா? அந்த மாதிரி. தொடி கூட்டல் கப்ஸ் அப்படின்னா தொடியே கப்ஸ். நெக்ஸ்ட் வந்து கலன் கூட்டல் பதக்கு கலனே பதக்கு, காலே காணி, கழஞ்சு கூட்டல் குன்றி கழஞ்சே குன்றி, உழக்கு கூட உழக்கே ஆழாக்கு. அதெல்லாம் கரெக்டா பாத்துக்கோங்க. ஏழு கூட்டல் பலம் அப்படின்னா ஏழு பலம், ஏழு கூட்டல் கழஞ்சு அப்படின்னா ஏழு கழஞ்சு. ஓகேங்களா? ஏழு கூட்டல் களம், களம் அப்படின்னா ஏழு களம், ஏழுன்னு வந்தாலே ஏழுன்னு வந்து ஏழு கூட்டல் பத்து எழுபத்து, ஏழு கூட்டல் ஆயிரம் ஏழாயிரம். ஓகேவா? ஏழு ஆ ஏழு கூட்டல் ஆயிரம் அப்படின்னா நம்ம இங்கெல்லாம் வந்து எழுன்னு மாதிரி இருக்குல்ல, ஏ வந்து ஏவா மாதிரி இருக்கு, குறிலா மாதிரி இருக்கு. ஆனா இங்க வந்து ஏழு கூட்டல் ஆயிரம் ஏழாயிரம் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஏழு தாமரை, ஏழு வெள்ளம், ஏழு ஆம்பல். ஓகேவா? நெக்ஸ்ட் ஏழு கூட்டல் நூறாயிரம் ஏழுநூறாயிரம் தான். ஏழு கூட்டல் மூன்று அப்படின்னா ஏழு மூன்று. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தாழை கூட்டல் பூ அப்படின்றத தாழம்பூ, எலுமிச்சை கூட்டல் மரம் எலுமிச்சை மரம், ஆவிரை வேர்னா ஆவிர வேர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா புன்னை கூட்டல் காணல் புன்னையங்கானல், முல்லை கூட்டல் தொடை முல்லையந்தொடை. ஓகேவா? யானை கூட்டல் பெரிது யானை பெரிது, பகை பனை கூட்டல் கை பனைக்கை. ஓகேவா? திணை கூட்டல் சிறிது திணை சிறிது. ஆஹ் இதெல்லாம் எழுத கொண்டு வந்திருக்கு. ஆஹ் இது பாருங்க, ஐந்து கூட்டல் மூன்று ஐ மூன்று, ஐந்து கூட்டல் பால் ஐம்பால், ஐந்து கூட்டல் ஆயிரம் ஐயாயிரம், ஐந்து கூட்டல் வகை ஐவகை. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன இருக்கு பாருங்க, நம்ம கொஞ்சம் கணக்கு தான் பார்த்திருப்போம். ஆனா அதுக்குள்ளேயே நம்ம ஃபார்ட்டி சிக்ஸ் பேஜஸ் கவர் பண்ணிட்டோம். ஸோ அந்த மாதிரி அங்கங்கதான் இருக்கும் உங்களுக்கு பிரித்து எழுதுக. ஆஹ் இது பாருங்க, இதெல்லாம் ஒரே கான்செப்ட். நர கூட்டல் இந்திரன் நரேந்திரன், சுர கூட்டல் ஈசன் சுரேசன், தரா கூட்டல் இந்திரன் தரேந்திரன், மகா கூட்டல் ஈசன் மகேசன், பாத கூட்டல் உதயம் உதகம் பாதோகம், ஞான கூட்டல் ஊர்ச்சிதன் நானோர்ச்சிதன், கங்கா கூட்டல் உற்பத்தி கங்கா உற்பத்தி. ஆஹ் இது கேட்டிருக்காங்க பாருங்க. நம்ம இந்த கங்கா கூட்டல் கங்கா கூட்டல் ஔடதம்னா கங்கோதரம் கங்கா ஊடகம் நினைக்கிறேன். அதுதான் வந்து குரூப் ஃபோர்ல கேட்டிருந்தாங்க. ஓகேவா? சோ அப்ப ரெண்டு பிரித்து எழுதுமே இந்த புக்ல இருந்தா மட்டும் தான் கேட்டிருக்காங்க. நீங்க உடனே வந்து இது இளங்குமரனார் ஃபோர்த் புக், அப்ப இந்த மாதிரி நிறைய ஒரு தேர்ட்டீன் புக்கு கிட்ட இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரித்து எழுதுக இந்த ஃபோர்த் புக்ல மட்டும்தான் இருக்கு, வேற எந்த புக்லயுமே இல்ல. ஸோ அதனால வந்து கான்பிடண்டா படிங்க, இதுல இருந்து மட்டும்தான் கேட்பாங்க. எக்ஸ்ட்ரா அவுட் சோர்ஸ் கேட்டாங்கன்னா இதுல இருந்து தான் கேட்பாங்க. தயா கூட்டல் ஊர்சிதன். ஏன்னா நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா குரூப் ஃபோர்க்கே இந்த புக்கே வந்து என்கிட்ட இருந்துச்சு. சரி ஒரு எக்ஸாமுக்கு தானே வந்திருக்கு, அடுத்த எக்ஸாமுக்கு வருமோ அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல இந்த புக்கை படிக்காம விட்டுட்டேன். ஸோ ஆனா நெக்ஸ்ட் குரூப் டூலயும் இதுதான் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குயின் கூட்டல் கடுமை குயின் கடுமை, குயின் கூட்டல் சிறுமை குயின் சிறுமை, நாடு கூட்டல் யாது நாடு யாது, வரகு கூட்டல் யாது வரகியாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடு கூட்டல் அரிது ஆடு அரிது, நாகு கூட்டல் யாது நாகியாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன இருக்கு? ஆஹ் சாவ கூட்டல் குத்தினான். நம்ம சாவ குத்தினான் நம்ம நினைப்போம். ஆனா இங்க என்ன இருக்குன்னா சா குத்தினான். சார் கூட்டல் கால் அப்படின்றத நம்ம சார்கால் இக்கு வரும். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மீ கூட்டல் குறிது மீ குறிது, நீ கூட்டல் கடிது நீ கடிது, மீ கூட்டல் கான் மீ கான், மீ கூட்டல் கூற்று மீ கூற்று, மீ கூட்டல் தோல் மீந்தோல், மெலி கூட்டல் மிக் மெலி கூட்டல் மீ கூட்டல் தோல் மீன்தோல். கதவு கூட்டல் அழகு கதவழகு. கதவு கூட்டல் யாது கதவியாது. பொன்னனது கூட்டல் செவி பொன்னனது செவி. ஏழு கூட்டல் தலை ஏழு தலை. இது மட்டும் பாருங்க, ஏழு ஏழுனே வருது. எண் வரும்போது மட்டும் குறில்ல வந்துச்சு. விடு கூட்டல் கணை விடுகணை. அது கூட்டல் கண்டான் அது கண்டான். இது கூட்டல் குறிது இது குறிது. புது கூட்டல் குறிது உது குறிது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு ஃபிஃப்டி பேஜஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ பேலன்ஸ் பேஜஸை ஒவ்வொரு நாளும் நம்ம கம்ப்ளீட் பண்ணி சீக்கிரமாகவே முடிச்சிடலாம். உங்களுக்கு புரியலன்னா திருப்பி ரிப்பீட்டடாக ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் படிச்சிங்கனாலே உங்களுக்கு மைண்டில் ஏறிடும். ஃபர்ஸ்ட் டைம் படித்தா மைண்டில் ஏறாது, ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து try and try again then reach goal. So கண்டிப்பாக எல்லாருமே கிளியர் பண்ணலாம். Little progress every day up to big result. So அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக படித்து கிளியர் பண்ணலாம். Okay friends, bye.